மேஷ ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கி உங்களுடைய திறமைகள்லாம் பளிச்சுன்னு இருக்கும், வெளிப்படும். உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கலேன்னு ரொம்ப நாளாக இருந்து வந்த கவலையெல்லாம் இன்றைக்கி நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு இன்றைக்கி உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு மேலதிகாரிகள்கிட்டருந்து பாராட்டுதல்கள் கிடைக்கும். ரொம்ப நாட்களாக உங்கள் மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி இன்றைக்கி ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நாள் உங்களுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க, நல்ல சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பீங்க, ரொம்ப புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க, ஒரு ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இன்றைக்கி உங்களோட வாழ்க்கை துணையோடு எங்கேயாவது வெளியூர் போகிறது, இல்லை எங்கேயாவது போகலாம் அப்படின்னு குடும்பத்தோடு சேர்ந்து கிளம்பி போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ஏதாவது வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு போயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி புதிய புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறதுல தான் உங்களோட திறமையும் இருக்குது. மொத்தத்தில் இந்த நாள் வந்து அருமையான நாள் உங்களுக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி என்னெல்லாம் செய்யணும்னு ஒரு திட்டம் போட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். புது புது யுக்திகளெல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் இருக்கும். உங்களோட மனசுக்கு பிடிச்ச மாதிரியான மாற்றங்கள்லாம் இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. மேல் அதிகாரிகள்கிட்டருந்து நல்ல ஒரு அனுசரணையும் பாராட்டுதலும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் எந்த காரியத்தை செஞ்சாலுமே அது வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரொம்ப நாளாக ஏதாவது பொருள் வாங்கணும், உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது ஐட்டம்ஸ் இருக்கும், அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், இதெல்லாம் வாங்க முடியுமா அப்படின்னு யோசித்த பொருள் கூட இன்றைக்கி வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். வெளியூர் பயணம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். வெளிநாட்டுக்கே பயணம் போகணும்னு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கான ஒரு நேர்காணல்லாம் இன்றைக்கி நடக்கும். மொத்தத்தில் ரிஷப ராசிக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமைக்கு பஞ்சமே இருக்காது. நீண்ட நாட்களாக இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி இன்றைக்கி சந்தோஷம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேகத்தை காட்டிலும் விவேகமாக செயல்படக்கூடிய நாளாகத்தான் இருக்கும். இன்றைக்கி எந்த காரியம் கொடுத்தாலும் அது ரொம்ப சாமர்த்தியமாக அழகாக ஹேண்டில் பண்ணி முடிச்சிருவீங்க. ஒரு பெரிய வேலை அப்படின்னு கொடுத்து உங்களை பார்க்க சொன்னால் கூட அதை நீங்கள் சட்டுன்னு முடிக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. கூட பிறந்தவங்களால் உங்களுக்கு ஆதாயமும் அனுகூலமும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளில் நீங்கள் வந்து அடுத்தவங்களை பற்றி குறை சொல்கிறத விட்டுட்டு உங்களை நீங்கள் நல்ல உங்களுடைய திறமைகளை வந்து நல்லா மேம்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தள்ளி போயிருந்தால் கூட இன்றைக்கி அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அந்த வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். மொத்தத்தில் உங்களை சுற்றி இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் விலகி இன்னைக்கு உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். வீடு மனையெல்லாம் இடமாற்றம் பண்ணலாமா அப்படின்ற யோசனை கூட இன்றைக்கி வரும். வீட்டில் ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் வேலைகள் இருக்குது அப்படின்னா கூட அந்த வேலையெல்லாம் இன்றைக்கி முடிப்பீங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை உடைய நாளாக இந்த நாள் இருக்கும் உங்களுக்கு.
கடகராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த நாளில் வந்து பொருளாதாரத்தை பொறுத்த மட்டுக்கும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கலையும் நல்ல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் உருவாகும். எங்கேயாவது உங்களுக்கு பணம் வரவு வரணும், அது ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்குன்னா இன்றைக்கி அந்த பண வரவுகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். உங்ககிட்ட முதலீடு பண்ணுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். உங்களை பொறுத்த மட்டுக்கும் உங்களோட பேச்சுக்கும் உங்களுடைய செயலுக்கும் இன்றைக்கி வந்து சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். நீங்கள் எது சொன்னாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இந்த நாளில் உங்களுடைய பேச்சில் ஒரு தெளிவு பிறக்கும். ரொம்ப நாளாக இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி இப்படி தான் லைஃபு, இப்படி தான் வாழணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருப்பீங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட அனுசரணையும் உங்களுக்கு இருக்கும். வீட்டில் குடும்பத்தை பொறுத்த மட்டுக்கும் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். புதுசு புதுசான நண்பர்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. எதிர்பாராத உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்களை பற்றிய புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து லாபகரமான நாள், அனுபவங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்னைக்கு நல்ல நாளாக இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். கூட பிறந்தவங்களோட அனுசரணைகள் கிடைக்கும். இன்னைக்கு நீங்கள் உங்களோட மனசில் ரொம்ப நாளாக இருந்த குழப்பங்கள், தொழில் விஷயங்களில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவான கண்ணோட்டத்தோட தொழில்களை வந்து ஆரம்பிப்பீங்க. அதனால உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். எல்லாத்தையும் அனுசரித்து போவீங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களெல்லாம் அனுசரித்து போவீங்க. பொதுவாகவே வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. சமுதாய பணிகளில் உங்களுக்கு அக்கறை நிறைய இருக்கும். அப்படி நீங்கள் செய்யும்போது சமூகத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். வீட்டில் இருக்கிறவங்களோட சின்ன சின்ன விஷயங்களுக்கு வாக்குவாதங்கள் பண்ணாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்றைக்கி சேமிப்பு பண்ணுவோமா, பண வரவு அதிகமாகவே இருக்கும். ஸோ சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் வரும். எதுலையாவது முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இன்றைக்கி வரும். தாய் தந்தையரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நாள் வந்து ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் நிறைந்த நாளாக இருக்கும். ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது ரொம்ப நல்லது. கன்னி ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப காரியங்களை பற்றிய பேச்சுக்கள்லாம் இன்றைக்கி உங்கள் வீட்டில் இருக்கும். சுப செலவுகள் அதிகமாகும். அதனால் எந்த செலவு பண்ணுறதா இருந்தாலும் அதை யோசித்து பண்ணுறது நல்லது. ஆடம்பரமாக ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதை ஒரு தடவைக்கு 10 தடவை இந்த பொருள் வேணுமா அப்படின்றத யோசித்து பார்த்து வாங்குறது. வெளி வட்டாரத்தில் உங்களோட மதிப்புகள் உயரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் நிறைந்த நாளாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் எந்த பணிகளில் செஞ்சாலுமே அதில் ரொம்ப முழு மூச்சாக முழு இன்வால்மெண்ட்டோடு செய்யக்கூடிய நாளாக தான் இந்த நாள் இருக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே உங்களோட கட்டுக்குள் வரும். அது அந்த கடனை அடைக்கக்கூடிய வழிகள்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறத குறைக்கிறது நல்லது. உங்களோட ஹெல்த்தை வந்து பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு வண்டி வாகனங்களில் போகும்போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றியில் தான் முடியும். அதனால் ரொம்பவே லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி நல்லது. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதாவது ஆடம்பர பொருள் வாங்கலாமா அப்படின்ற எண்ணமெல்லாம் வரும். நிறைய புதிய பொருட்கள் கூட இன்றைக்கி வீட்டுக்கு வாங்குவீங்க. மனசில் ரொம்ப தன்னம்பிக்கை, சந்தோஷம், ரொம்ப நாளாக இருந்த ஒரு குழப்பங்கள்லாம் விலகி இன்றைக்கி கணவன் மனைவிக்கிடையே ஒரு நல்ல புரிதல் இருக்கும். வீட்டில் வந்து மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. யாராவது உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. சுப செலவுகள் வந்து அதிகமாகும். ஸோ செலவு பண்ணும்போது ரொம்ப யோசித்து பண்ணுங்கள். வரவுக்கேற்ற மாதிரி நம்ம செலவு பண்ணுறோமா, இந்த செலவு தேவைதானா அப்படின்னு யோசித்து பார்த்து செல்வது இன்றைக்கி ரொம்ப நல்லது. ஆன்மீக பணிகளில் இன்றைக்கி உங்களோட நாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். ஏதாவது கோயிலுக்கு போகலாமான்னு நினைப்பீங்க. அதே மாதிரி இந்த சமூக பணிகள்லையும் உங்களோட ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதனால உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு ஏதாவது ஆடை ஆபரணங்கள் வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணம் கூட வரும். அதுக்கான சூழ்நிலையும் அமையும். நிறைய விஷயங்களை நீங்கள் யோசித்து பார்த்து பண முதலீடுகள் செய்கிறதுக்கு இன்றைக்கி நாள் வந்து உகந்த நாளாக இருக்கும். இங்கே வந்து நிறைய சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள்லாம் வரும். கடன் சார்ந்த பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு விலகும். கடன் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து லாபம் தரக்கூடிய நாளாகவும் யோகம் தரக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கடந்த வாரமாகவே தொழிலில் வந்து இழுபறியாக இருக்கும். நிறைய இப்போ வண்டி வாகனம் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் வண்டி பழுதாகி ஒரு ரிப்பேர் ஆகி அதுக்குரிய செலவுகள்லாம் அதிகமான மாதிரி சூழ்நிலாம் இருக்கும். அது எல்லாமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அந்த செலவுகள் வந்து கண்ட்ரோலுக்கு வரும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்த மக்கள், ஒரு நண்பர்கள் இல்லை வேறு மொழி பேசுகிறவங்க யாராவது ஒரு புதிய நபர்களோட அறிமுகம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஆதாயம் தான் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நண்பர்களால் உதவி கிடைக்கக்கூடிய நாளாகத்தான் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமானவங்க உங்களை விட்டு விலகி போயிருந்திருப்பாங்க. அவங்களாம் இன்றைக்கி உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட நட்புக்கரம் நீட்டக்கூடிய நாளாக இருக்கும். மனசில் வந்து தன்னம்பிக்கை இன்றைக்கி வந்து அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகும். அதனால் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை கூட தைரியமாக சொல்வீங்க. இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு எதை தொட்டாலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகத்தான் இருக்கும். என்ன யார்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் பணிவோடு பேசுகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். என்ன பேசுகிறோம் அப்படின்றத தெரிஞ்சு பேசுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை வளவலன்னு பேசுகிறத குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். தனுசு ராசிக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியூர் பயணம் போகலாமா இல்லை ஏதாவது ஆன்மீக பயணம் போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் நின்று அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். புதுசு புதுசான விஷயங்கள்லாம் இன்றைக்கி கற்றுக்கிடுவீங்க. உங்களுக்கு மேலதிகாரிகள்கிட்டருந்து பாராட்டுதல் கிடைக்கும். பாராட்டுதல் கிடைக்கிற அளவுக்கு உங்களை நீங்களே வருத்திக்கிற மாதிரி உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். ரொம்ப சோர்ந்து காணப்படுவீங்க. இன்றைக்கி தொழில் வியாபாரம் வச்சுருக்கோம், நாங்கள் சொந்தமாக தொழில் பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பல புதிய அனுபவங்கள் எல்லாம் கிடைக்கும். அந்த அனுபவம் மூலமாக உங்கள் தொழில் வியாபாரத்திற்கு லாபம் தரக்கூடிய வழிகளை பற்றி நீங்கள் யோசிப்பீங்க. அதுக்கான தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக இருக்கும். மனசில் ரொம்ப நாள் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நாள் தான் இந்த நாள். மொத்தத்தில் தனுசு ராசிக்கு இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே இருந்த வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், புது புது அனுபவங்களை கற்றுக்கொடக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும். ஏதாவது புதுசாக ஏதாவது எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸுகளோட வெளியில் போகக்கூடிய அனுபவம் கிடைக்கும். அவங்களால உங்களுடைய மனசுக்கு இதமான ஒரு அனுபவங்கள்லாம் கிடைக்கும். இன்றைக்கி புதுசு புதுசாக ஏதாவது கேளிக்கைகளில் கலந்துக்கிறது, ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது, இன்றைக்கி யார் வீட்டுக்காவது போகிற ஒரு உறவினர்கள் வீட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலை, அந்த மாதிரி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச செயல்களாக இன்றைக்கி நடக்கும். இன்றைக்கி எங்கே யார் கூட போனாலும் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப அவசியம். முன் கோபங்களை குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். சட்டு சட்டுன்னு கோவப்படுறதை குறைச்சிக்கோங்க. அதே சமயம் கோவப்படும் போது என்ன பேசுகிறோம் அப்படின்றத யோசித்து பார்த்து பேசுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய விவாதங்களாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிட்டு நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிங்கன்னா இந்த நாள் வந்து உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். தொழில் வியாபாரம் வச்சுருக்கவங்களுக்கு இன்றைக்கி லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். கூட உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க கிட்ட தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சிக்கிறது உங்களுக்கு இன்றைக்கி நல்லதாக இருக்கும். மொத்தத்தில் மகரம் அப்படிங்கிறது தேவையற்ற பேச்சுக்களை குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடிய நாளாக இருக்கும். கும்பராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமை வந்து அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அதெல்லாம் பேசி அதை பற்றிய புரிதல் உங்களுக்கு உண்டா, ஒரு புரிதல், ஒரு அந்யோன்யம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டில் எல்லாருக்கிட்டேயுமே கொஞ்சம் பொறுமையாக போகிறது இன்றைக்கி நாளில் நல்லதாக இருக்கும். முன்கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சுப காரியங்கள் தொடர்பான பேச்சுக்கள்லாம் இன்றைக்கி உங்கள் வீட்டில் நடக்கும். நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உயர் அதிகாரிகளோட பாராட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களால நிறைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தான் கிடைக்கும். அதில் புதுசு புதுசான யுக்திகளையும் புது அனுபவங்களையும் கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி ஏதாவது முதலீடு பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட அதிலும் லாபமே உங்களுக்கு கிடைக்கும். போட்டியிட்டி உங்களுக்கு இப்போ மாணவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது போட்டி போட்டு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அதில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்களுடைய அனுசரணை கிடைக்கும், அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களுக்கு லாபகரமான நாளாகத்தான் இருக்கும். மீனராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, எதையுமே டக்கு டக்குன்னு வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும், உங்கள் நினச்ச நேரத்துக்கு எல்லாமே விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைக்காம பொறுமையாக இருக்கிறது இன்றைக்கி நாளுக்கு ரொம்ப நல்லது. தேவையற்ற பேச்சுக்களை குறைச்சிக்கிறதும் நல்லது. இன்றைக்கி உங்களுக்கு சில நேரங்களில் கோபப்படுற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். பக்கத்தில் இருக்கவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட எல்லாம் ரொம்ப அனுசரணையாக போகிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி பண வரவுகளை பொறுத்த மட்டும் உங்களுக்கு லாபமானதாகவே இருக்கும். ஏதாவது ஒரு திடீர் திடீர்னு ஏதாவது விசேஷங்கள் வரும். யாரோட வீட்டுக்காவது போகிற மாதிரி இருக்கும், உறவினர்கள் வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். சுப செலவுகள் அதிகமாகும். வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப நிதானமாக போகிறது நல்லது. மொத்தத்தில் இன்றைக்கி நாள் வந்து நிதானமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா லாபம் நிறைந்த நாளாக இருக்கும், மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட எல்லாருமே அன்பாக பழகுவாங்க.